அடடே, வாங்க வாங்க. என்ன இவ்வளோ லேட்டா வந்திருக்கீங்க? முன்னாடியே வந்திருக்கலாம்ல.
அது ஒன்றும் இல்லைம்மா, மருமக முன்னாடி போனோடனே பின்னாடி வரலாம் தான் நினச்சோம். எனக்கு தான் திடீர்னு தலை சுத்திருச்சு. அதோட பிபி அதிகமாயிடுச்சுன்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட போய் காட்டிட்டு இப்போ தான் அப்படியே நேராக இங்கே வரோம்மா. இந்த பேராண்டியும் எங்கேயோ வெளியில் ஊர் சுத்த போயிட்டான். வீட்டுக்கு வந்த உடனே சொன்ன உடனே அவனும் கிளம்பி கூட வரேன்னு சொல்லிட்டான். அவனுக்கே லேட் ஆகி போச்சு பாருங்க.
ஏய் வாசு, என்னப்பா ட்ரெஸ் எல்லாம் ஒரு மார்க்கமா இருக்கு, கலக்குறப்போ.
அதாவது இந்த மாதிரியான அழகான ட்ரெஸ்லாம் நிறைய வச்சிருக்கேன். ஆனா இதெல்லாம் நான் போட்டு சீன் காட்டிட்டு வச்சுக்கோங்க, திருஷ்டி பட்டுரும். அதனால தான் அப்பப்ப பனியனோடயே சுத்துறது.
அட மாமா, அதெல்லாம் ஒன்றும் காரணம் இல்லை. இவன் டெய்லி குளிக்க மாட்டான். இவன் குளிக்கிறதே ஆடிக்கு ஒரு வாட்டி அமாவாசைக்கு ஒரு வாட்டி தான். அதுக்கு தான் அந்த நாத்தம் தெரியாம இருக்க தான் சட்டை போடாம சுத்துறான்.
என்ன அசிங்கப்படுத்த? ஊர்ல எவனும் வேணாம், என் அப்பா ஒருத்தனே போதும். அட ஏன் நின்னுக்கிட்டே இருக்கீங்க? வந்ததுல இருந்து வந்து உட்காருங்க வாங்க. ஏன்பா நீ உட்காரலையா? நான் உட்கார்ந்தா என் பேண்ட் சுருக்கமாயிரும். இது அப்படியே மடிப்பு கலையாம மடிச்சு வச்சிட்டேன். இந்த மாதிரி நான் மாடர்னா ட்ரெஸ் பண்ணும்போது இங்கேயே உட்கார மாட்டேன் ஆண்டி. ஓஹோ, ஆண்டியா? இங்கிலீஷ் கலக்கு கலக்கு. ஆமா, நீ படிச்சு முடிக்கிறியே, வேற ஏதாவது வேலை வெட்டி பார்க்கலாம்ல? அட என்ன இப்படி சொல்லிப்புட்டீங்க? எல்லாரும் வேலைய பார்த்தா யார் அனுபவிக்கிறது? எங்க ஆத்தா அப்பாலாம் எனக்காக தானே சம்பாதிக்கிறாங்க. அவங்க வேலை பார்த்து கொடுக்கறத நான் அனுபவிக்கிறதே ஒரு வேலை தானே.
பாத்தீங்களாம்மா வாய் கொழுப்ப? இப்படித்தான் எது கேட்டாலும் குண்டக்க மண்டக்கா பேசுவான். ஆனா ஒரு வேலைக்கு லாய்க்கு இல்ல.
அட சின்ன பிள்ளை தானே, பாத்துக்கலாம் விடுங்க. ஏப்பா நீ என்ஜாய் பண்ண வரைக்கும் என்ஜாய் பண்ணு. ஆனா ஒரு கட்டத்துல நீ வேலைக்கு போகணுங்கிற நிலைமை வரும். அப்ப நீ கண்டிப்பா வேலைக்கு போயிடணும்னு சும்மா யோசிச்சுட்டு இருக்க கூடாது. வாழ்க்கை இன்னும் எங்கிட்டு கிடக்கு? ஓகே ஓகே, பாத்துக்கலாமா.
அட அத்தை வந்துட்டீங்களா? ஏங்க அத்தையை கூட்டிட்டு வர இவ்வளோ நேரமா உங்களுக்கு?
வாங்க வாங்க. என்னடா இது, நீங்க எல்லாம் இன்னும் வரலையே, நான் ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். நீங்க வந்த உடனே தான் சபையே நிறைஞ்ச மாதிரி இருக்கு.
அட இல்லை சுஜா, கிளம்பிட்டோம். பார்த்தா திடீர்னு அம்மாவுக்கு தலை சுத்தல் வந்துருச்சு. அவளோட போய் டாக்டர்கிட்ட காட்டி ஒரு மாத்திரை மருந்து எழுதி வாங்கி ஒரு ஊசியை போட்டுட்டு கிளம்பிட்டோம். தான் நீ பெற்று வச்சிருக்க ஒரு புத்திரன் அவன் வந்து கிளம்புறேன் கிளம்புறேன் கிளம்புறேன்னு சென்ட் அடிக்கவும் பவுடர் அடிக்கவும் ஒரே நேரமாக்கிட்டாம்மா. அதோட தான் கிளம்பி எல்லாரையும் கூட்டிகிட்டு வர நேரமாகி போச்சு. என்ன இங்கே விசேஷம் முடியல இல்லை இன்னும்?
என்ன அத்தை, உங்களுக்கு என்ன ஆச்சு? கிளம்பும் போது நல்லா தானே இருந்தீங்க?
அட ஒன்றும் இல்லைம்மா, நீ உடனே இப்படி பதறுவேன்னு எனக்கு தெரியும். அதெல்லாம் எனக்கு ஒன்றும் இல்லைம்மா. காலையிலேருந்து எனக்கு உடம்பு ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன்னு கிளம்பணும், வாசப்படியை தாண்டோடனே தலை சுத்திருச்சு. இது சாதாரண ப்ரெஷர் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு மாத்திரையை கொடுத்தாங்க, ஒரு ஊசியை போட்டாங்க, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. இப்போ நல்லா தாம்மா இருக்கேன்.
தம்பி இன்னும் விசேஷம் முடியல, மாப்பிள்ளை பொண்ணை பேச சொல்லியிருக்கோம். அவங்க ரெண்டு பேருக்கும் மனசுக்கு பிடிச்சாதான் மேற்கொண்டு பேசலான்னு இருக்கோம்.
ஆமாம்மா, கட்டிக்க போகிறவங்களோட சம்மதம் ரொம்ப முக்கியம். அவங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும்தான் இதை நம்ம செய்ய முடியும். அப்போ தான் அவங்க வாழ்க்கை நிலைக்கும். அவங்க பேச ரொம்ப நேரம் ஆகுமா? இல்லை நல்ல நேரம் கொஞ்ச நேரத்தில் முடிஞ்சிடும். நல்ல நேரம் முடியறதுக்குள்ளே தட்டை மாற்றிட்டா நல்லாயிருக்கும். அடடே, பொண்ணு மாப்பிள்ளையே வந்துட்டாங்களே.
என்னப்பா ரெண்டு பேரும் என்ன முடிவு பண்ணிருக்கீங்க?
அது அது வந்து
அட ஜோடியா வந்து நிற்கும் போதே தெரியலையே அவங்க என்ன முடிவு பண்ணியிருக்காங்கன்னு. இதை வேற என்ன தனியா கேட்டுக்கிட்டு?
அக்கா ஜோடி பொருத்தம் பிரமாதம்க்கா, ரெண்டு பேரும் சூப்பரா இருக்கீங்க. அப்ப சரி ராசாத்தி, நம்ம ரெண்டு பேரும் தட்டை மாத்திக்கலாமா? நான் மாத்தினா சரியா வராது. அண்ணனும் மாப்பிள்ளையும் மாத்தட்டுமா? ஏன்னா நானே இப்போ இருக்கிற நிலைமைக்கு நான் மாற்றக்கூடாது. என் மாப்பிள்ளையை மாற்ற வைக்கணும்னு தான் அவரை நான் வர வச்சேன். உனக்கு அது சரிதானே? இதில் என்னடி இருக்கு? கல்யாணங்கிறத நிச்சயம் பண்ண தான் இங்கே வந்திருக்கிறோம். யார் யாருக்கு மாற்றினா என்ன, நம்ம பிள்ளைங்களுக்கு தானே கல்யாணம். மாப்பிள்ளை வந்து நில்லுங்க. எங்க நீங்களும் இந்த பக்கம் வந்து நில்லுங்க, தட்டை மாற்றுவீங்க.
அது சரி, நம்ம பொண்ணு எங்க மாருதி? அவளா ரொம்ப நேரம் ஆளை காணோம்.
அது வந்து அவளுக்கு ஆஃபீஸில் முக்கியமான கால் வந்துச்சான். அவள் என்கிட்ட சொல்லிட்டு கொஞ்சம் அவசரமாக போயிட்டா. அவளுக்கு வீட்டில் ஏதோ வேலை இருக்கான்.
இந்த பிள்ளைக்கு இதே வேலைமா, ஆஃபீஸு ஆஃபீஸு ஆஃபீஸுன்னு அதே கட்டிட்டு அழுவுது. சரி சரி, நல்ல நேரம் போகிறதுக்குள்ளே நம்மளே மாற்றிடுவோம்.
நினைச்சபடி நினைச்சபடி மாப்பிள்ள அமைஞ்சதடி, எனக்கென பிறந்தானோ உயிருடன் கலப்பானோ.
இப்போ உனக்கு சந்தோஷம் தானே?
ரொம்ப.
என்ன இவ்வளோ நேரமாச்சு, நம்ம பிள்ளை இன்னும் காணோம். ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறாளே. ஆஃபீஸில் என்ன இன்னைக்கு என்ன அவ்வளோ வேலையா என்ன? என்னக்கா தனியாக நின்று வாசல்ல பார்த்துட்டு இருக்கிறீங்க, என்ன விஷயம்? இல்லைம்மா, பிள்ளை இன்னும் ஆளை காணோம். ஆஃபீஸுக்கு போனால காலையில் 5 மணிக்கே விட்டுருவாங்க, 6 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துடுவா. இப்போ மணி 7 ஆக போது, இன்னும் ஆளை காணவேன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேம்மா. என்னத்த செய்யறது, பொம்பளை பிள்ளையா போயிட்டா. ஆம்பளை பையனும் தான் காலையில் போயிட்டு இன்னும் வீடு வரல. அவனை பற்றி கூட நம்ம கவலைப்பட மாட்டேங்கிறோமே, பொம்பளை பிள்ளைய நினச்சாதான் கவலையாக இருக்குது. அட என்னக்கா இது, வேலைனா முன்ன பின்ன ஆகதான் செய்யும், இதுக்கெல்லாமா போய் கவலைப்படுவீங்க? நம்ம என்ன சாதாரண வேலைக்கா போயிருக்கிறா? ஆஃபீஸ் ஸ்டாப்பில் ஆஃபீஸ் வேலைக்கெல்லாம் போயிருக்கா, அப்போனா முன்ன பின்ன தான் ஆகும்.
சரிக்கா, என் பிள்ளைய இப்போ தான் டியூஷனில் போய் விட்டுட்டு வந்தேன். வரலான்னு போய்கிட்டு இருந்தேன். உங்களை பார்த்தோன்னு நின்றுட்டேன். அந்த பிள்ளைங்க நின்று சரி சாக்லேட் வாங்குறேன் அது இதுன்னு போய் நின்றுக்கிட்டான். நான் போய் கடையிலேருந்து அவனை கூட்டிகிட்டு அப்படியே டியூஷனில் விட்டுட்டு திருப்பி வந்து பார்க்குறேன். ஆ சரிம்மா சரிம்மா, அப்புறமா வா. சரி, ஒரு ஃபோனாவது பண்ணி கேட்டு பார்ப்போமே. ஹலோ விமலா, என்னம்மா இவ்வளோ நேரம் இன்னும் காலே காணோம்? ரொம்ப நேரமாக உனக்கு ஃபோனும் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். ஓ, பஸ் லேட்டா? சரி சரிம்மா, பார்த்து வா பார்த்து வா, நான் வைக்கிறேன். பஸ்ஸு தான் லேட்டா? ஆ, பொம்பளை பிள்ளைய வெளியே அனுப்பிட்டு வயிற்றுல நெருப்பை கட்டிட்டு சுற்ற வேண்டியதாக இருக்குது. இந்த பயலை போய் தங்கச்சியை நேரமாக கூட்டிட்டு வான்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான். இவன் பாட்டுக்கு போயிட்டு லேட்டாக ஊரை சுற்றிட்டு தான் வரான். ஆ, இவனுக்கு என்னைக்கு தான் பொறுப்பு வர போதோ. தங்கச்சிக்காரி கூட வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டான், இவனுக்கு இன்னும் தான் வேலை கிடைக்குது. இந்த மனுஷனை வேற காலையிலேருந்து ஆளை காண எல்லாரும் நம்மளை தனியாக விட்டுட்டு போயிட்டாங்க. நம்ம தான் இங்கே கடந்துக்கிட்டு இவங்க வரல அவங்க வரலன்னு புலம்பிட்டு இருக்கணும் போல தெரியுது. சரி, உள்ள போய் வேலையை பார்ப்போம்.
என்னம்மா வீட்டுக்கு போறேன்னு கிளம்புன, திருப்பி ஆஃபீஸ்க்கே வந்துட்ட?
இல்லைண்ணா, பஸ்ஸு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லை, ரொம்ப பிரேக் டவுன் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி, வரதுக்கு எப்படியும் ஹாஃப் அன் ஹவர் ஆகுமா? அம்மா வேற கால் பண்ணி கேட்டுட்டாங்க. சரி, பஸ்ஸு லேட் ஆகும்னு சொல்லிட்டேன். சரி, அவ்வளோ நேரம் அங்கே நிற்கல, பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் தானே ஆஃபீஸ் இருக்குது. சரி, கொஞ்ச நேரம் ஆஃபீஸ்க்குள்ளேயாவது இருந்துட்டு போகலான்னு வந்தேண்ணா.
அது சரிம்மா, நீ அவ்வளோ நேரம் அங்கே நிற்கிறதுக்கு இங்கே இருக்கலாம். ஆஃபீஸில் பாரு, இன்னைக்கு பாதி பேருக்கு மேலே வரல. எல்லா வேலையும் சேர்த்து போட்டு நானே பார்க்குற மாதிரி இருக்குது. முக்கியமாக இந்த ராஜேஷ் பையன் வரல, அவனுடைய ப்ராஜெக்டை தான் என் தலையில் கட்டிட்டானுங்க.
ஆமாம் அண்ணா, நானும் கேட்கணும்னு நினச்சேன். ராஜேஷ் இப்படி பண்ண மாட்டாரே, எப்போவுமே கரெக்டாக வந்துடுவாரே. ஒரு 2 டேஸாக ஆளே காணோம், என்ன ஆச்சு?
ஓ, உனக்கு தெரியாதுல்ல, இன்னைக்கு ராஜேஷோட என்கேஜ்மெண்ட்மா. அவனுடைய தங்கச்சியோட ஃப்ரெண்டே என்கேஜ் பண்ணிக்கிறானாமா. நேற்று முந்தா நேற்றே வந்து மேனேஜர்கிட்ட லீவு கேட்டுட்டு இருந்தான். அப்போ நான் அவன் நோட் பண்ணேன், நம்மக்கிட்டலாம் சொல்ல மாட்டானே, நம்மளை தான் எல்லாரும் ஒதுக்கி வச்சுருக்காங்களே. இந்த வேப்பங்குளத்துக்காரங்களுக்கு புளியங்குளத்துக்காரங்க மேலே என்ன தான் பகையோ எனக்கு புரியலம்மா. நானும் ராஜேஷ் கிட்ட எப்படி எப்படியோ பேசலான்னு ட்ரை பண்ணியிருக்கேன், ஒரு வார்த்தை கூட திருப்பி பேச மாட்டானே. நம்மளெல்லாம் ஒதுக்கி வச்சுருக்காங்க. இந்த ஆஃபீஸில் நம்ம வேலை செய்கிறது கூட உங்களுக்கு பிடிக்கல தான், என்ன பண்ணுறது? இதை ஊர் ஆஃபீஸாக இருந்தால் என்றைக்கும் நம்மளை அடிச்சு துரத்திருப்பாங்க. இது வந்து ஒரு ப்ரைவேட் செக்டாருங்கிறனால நம்மளை விட்டு வச்சுருக்காங்க.
என்னண்ணே சொல்கிறீங்க? ராஜேஷ்க்கு என்கேஜ்மெண்ட்டா? மாருதியுடைய ஃப்ரெண்டா? மாருதிக்கு இருக்கிறது ஃப்ரெண்டுனா நானும் மைனாவும் மட்டும்தான். மாருதி வேறு யாருக்கூடயும் பழக மாட்டாளே. அப்போது மைனாவுக்கும் ராஜேஷ்க்கும் தான் என்கேஜ்மெண்ட்டா?
இல்லைம்மா, அவன் பேர் எதுவும் மென்ஷன் பண்ணல. நானும் தான் வந்து ஃப்ரெண்டாக இருந்தேன். நானும் அண்ணன் அஸ்வின் அப்புறம் வந்து ராஜேஷ் 3 பேரும் அப்படி ஃப்ரெண்டாக இருந்தோம். இப்போ பாரு, நாங்கள் ஒரே ஆஃபீஸில் வேலை பார்க்குறோம், என்னை கண்டுக்கவே மாட்றான். இப்படி தான் ஆகிப்போச்சு நம்ம நிலமை. எதுவுமே நம்மளுக்கு இந்த மாதிரி விசேஷத்துக்கெலாம் நம்ம தான் முன்னாடி போய் நிற்கணும். நம்மளோட பேசாததுனால நமக்கு இந்த விஷயம் கூட தெரியாமல் போயிடுச்சு. ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைம்மா.
இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, ரெண்டு பேர்ல ஒருத்தி கூட எனக்கு கால் பண்ணி சொல்லலையே. அப்போ என்ன அவாய்ட் பண்ணிட்டாங்களா ரெண்டு பேரும்? அப்போ அவங்களும் என் கூட பேசாமல் போயிடுவாங்களோ?